நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, கொஞ்சம் இறைச்சல் வரும், ஏன்னா வந்து கொஞ்சம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், அதால் கொஞ்சம் இறைச்சல் வரும். I am very sorry. என்ன சொல்ல வந்ததை நான் சொல்லிடுறேன். என்ன சொல்ல வரேன்னா, சில உறுப்பினர்கள் வந்து எனக்கு வந்து பேமெண்ட் வராது, அதேமாரி எம்டி வெளியே வர மாட்டார், நான் எதுக்கு வந்து ஆப்பை வந்து லாகின் பண்ணி நான் ஆட்ஸ் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் உண்மையாக அவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம நிறைய முறை வந்து நிறைய பதிவில் நம்ம சொல்லிட்டோம். ஆப்பை வந்து ஏன் வந்து லாகின் பண்ணணும், எதுக்காக விளம்பரம் பார்க்கணும்னு கேட்டுட்ருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், இதை கேட்கும்போது ரொம்ப கோவந்தாங்க வருது. சொல்கிறார் ஒரு உறுப்பினர், அமௌண்ட்டு வராது, ஆப்பை வந்து நான் ஏன் லாகின் பண்ணணும்? இந்த விஷயத்த நீங்கள் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம். என்னென்னா, அமௌண்ட்டு வரல, நான் விளம்பரம் பார்க்கல, ஆப்பை வந்து லாகின் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சரியா? யாரோ சொல்லி கொடுத்த பேரில் இந்த உறுப்பினர் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாரு, நான் வந்து நான் ஓப்பன் பண்ண மாட்டேன், அமௌண்ட்டு கிடைக்காது, அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இதே வந்து அந்த உறுப்பினருக்கு ஆலோசனை சொன்னவர் ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னாடி வேணாம், அந்த ஆப் வேணாம், அன்இன்ஸ்டால் பண்ணிவிடு, உனக்கு அமௌண்ட்டு வராதுன்னு சொல்லியிருக்கலாம். ஏன் வந்து அப்போ சொல்லாத இப்போ சொல்கிறாங்க? என்ன காரணம்? இதுதான் சொல்கிறேன், நமது my V three ஆட்ஸை பற்றி அவங்களுக்கு புரிதல் இல்லாத ஒரு காரணம். புரிதல் இல்லை. யார்? அந்த உறுப்பினர்கிட்ட சொன்னவருக்கு. இவர் சேர்ந்து ஒரு வருஷம் ஆகுது, ஒரு ஆறு மாதம் அமௌண்ட் எடுத்துகிட்ருக்காரு. இப்போ ஆறு மாதம் தான் அமௌண்ட் இல்லை, அது ஜிஎம் பிளானில் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒன் டுவெண்ட்டி நூற்றி இருபது ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா அப்புறம் என்ன? இவ்வளோ நாள் அமௌண்ட்டு கொடுக்கும்போதெல்லாம் தெரியலையா நமது நிறுவனம்? இவங்களுக்கெல்லாம் எப்படி தான் அட்வைஸ் பண்ணாலும், எத்தனை யூடியூபர் வந்து இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்குது. சரி, எம்டி பெயில் கிடச்சி வந்துட்டு அவர் அமௌண்ட்டு கொடுக்குறாருன்னா அப்போது இவர் இதே மாதிரி இந்த ரீசன் சொல்ல முடியுமா?
சொல்ல மாட்டார். இப்போ ஒரு மாதிரியாக பேசுவார், அப்போ ஒரு மாதிரியாக பேசுவார். இப்போ பேசின நாக்கு தான் அப்பயும் பேசுகிற நாக்கு. இவங்களாம் என்னன்னு சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. சரி நண்பர்களே, இவர்களை பற்றி பேசுகிறத விட நம்ம ஜென்ரலாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். தயவுசெய்து நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணி தினந்தோறும் உங்களோட சீலிங் அமௌண்ட்டை அடிச்சுட்டு வந்துடுங்க. சரிங்களா? தினந்தோறும் உங்கள் சீலிங் அமௌண்ட்டை அடிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நமது எம்டி வருவார். சரியா? வராமல் அங்கேயே இருந்துட மாட்டார். எவ்வளோ பேமெண்ட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு இன்ஸ்டால்மெண்ட்லனாச்சும் அவங்க கொடுக்கறதுக்கு தயாராக வருவாங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. சும்மாலாம் இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க, சாரி இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்களாம் வந்து எதுவும் கேட்காதீங்க. நான் இந்த விஷயத்தை ஏன் நம்ம உறுப்பினர்கிட்ட, உண்மையாக இருக்கிற உறுப்பினர்கிட்ட சொல்கிறேன்னா, உங்கள்கிட்டையும் பேசுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. சரிங்களா? உங்ககிட்டையும் பேசுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ பேசும்போது நீங்கள் வந்து நீங்கள் அவங்கள எதிர்த்து சொல்லுங்கள். இவ்வளோ நாள் நாங்கள் வந்து அமௌண்ட்டு வாங்கிட்டு தான் இருந்தோம், ஏதோ இப்போ போதாத காலம் நாங்கள் இருக்கிறோம், ஆனால் இதே காலம் வந்து நீடிக்காது, கண்டிப்பாக எங்கள் எம்டி வருவார், கண்டிப்பாக எங்களுக்கு அமௌண்ட்டு கொடுப்பாருன்னு சொல்லுங்கள். எதிர்த்து சொல்லுங்கள். பத்து பேர் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். சுத்தமாக உறுப்பினரே இல்லாத போயிட்டு உறுப்பினர்கிட்ட வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அமௌண்ட்டு வராது, அவர் வந்து ஜெயிலேருந்து வரமாட்டார், எப்படி கிடைக்கும், ஏன் வந்து ஆப்பை பார்க்குற, ஏன் வந்து விளம்பரத்தை பார்க்குற, ஏன் கேப்சா அடிக்கிற அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் என்ன நியாயங்க? அதால் வந்து தயவுசெய்து நீங்கள் அவரை மாதிரி இல்லாமல் தினந்தோறும் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பார்த்துட்டு வாங்க. உங்கள் அமௌண்ட்டு எங்கேயும் போகாது. சிலர்லாம் சொல்கிறாங்க, நான் ஐம்பதாயிரம் வச்சுருக்கேன், அறுபதாயிரம் வச்சுருக்கேன், ஒரு லட்சம் வச்சுருக்கேன் அப்படின்னு. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் வச்சிட்ருக்குங்க. ஏன்னா உங்கள் உழைப்பு அது. வேலெட்டில் வந்து சிஎம் உறுப்பினர்லாம் வந்து ரெண்டு லட்சம் கூட வச்சிட்ருப்பாங்க. அப்படி வச்சுருக்கும் போது அந்த அமௌண்ட்டு கொடுக்காம போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன நீங்கள்? கண்டிப்பாக ஒரு லட்சம்னா கூட ஒரு மூணு பிரிவாக பிரித்து கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனியில் இது வரைக்கும் எந்த வருமானம் இல்லை ஆறு மாதத்துக்கு, அது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் நமது நிறுவனம் வந்து நமக்கு கொடுக்கும். அதில் எந்தவித சந்தேகம் வேண்டாம். உங்கள் கடமை என்ன? தினமும் காலையில் ஒரு ஒன் ஹவர் ஓப்பன் பண்ணி ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி ஆட்ஸ் பாருங்கள். ஆட்ஸ் பார்த்து உங்களுக்கு என்ன ஒரு one and half hours one hour வந்து டைம் எடுத்துப்பீங்களா? இதே சிஎம் வந்தால் ஒரு டூ ஹவர்ஸு, சரிங்களா? அவ்வளோதான், தஸ் ஆல். ஒரு ரெண்டு மணி நேரம் சீரியல் பார்க்குறது, டிவி பார்க்குறது, மொபைல் நோண்டுறது, அதை வந்து பார்த்துட போகிறோம். இது வேறு பஸ் சத்தம், புரியுதுங்களா? அதால் வந்து நீங்கள் கொஞ்சம் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதே நிலை நீடிக்காது, ஓகேவா? கண்டிப்பாக நம்ம நிலையெல்லாம் மாறும், பழைய மாதிரி மாறும். அதில் எந்த வித சந்தேகமே வேண்டாம். நீங்கள் தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணியை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய பணிகளை வந்து கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. உங்கள் பணிகள்லாம் எதுவும் இல்லை, நம்ம காசு கொடுத்து ஐடி போட்டிருக்கோம். அந்த ஐடியில் நீங்கள் தினந்தோறும் உங்களுடைய அமௌண்ட்டை பார்த்துட்டு வாங்க, ஓகேவா? யார் சொன்னாலும் நம்பாதீங்க. அவங்க போகிறாமல கூட சொல்லுவாங்க, ஓகேங்களா? அதால் வந்து தினந்தோறும் உங்களுடைய அமௌண்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் வந்து உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளோ யூடியூபர்ஸ் வந்து நமக்கு பாசிட்டிவாக போடுறாங்க தெரியல. அது மாதிரி வீடியோலாம் பாருங்களேன். அந்த வீடியோ பார்க்குறது கூட உங்களுக்கு டைம் இருக்காது உறுப்பினர்களே, அப்படி தானே? கஷ்டப்பட்டுக்காதீங்க, சொல்கிறேன், ஃபேக்ட் அதுதான். அதால் வந்து நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுடைய சீலிங் அமௌண்ட்லாம் முடிங்க. முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வேலெட்டு சேர்த்து வைங்க. கண்டிப்பாக சார் வருவார், நமக்கு அமௌண்ட்டு கொடுப்பாரு. அதில் எந்த வித சந்தேகம் இல்லை. வேறு ஒரு my V three update வந்தால் உடனுக்குடன் வந்து நம்ம சேனலில் பதிவிடுவேன். தயவுசெய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.